அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நாளானது மிக மிக சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, ஆவணி மாதத்தின் மூன்றாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. பொதுவாக செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாள். இது உங்களுக்கே வந்து தெரியும். இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரண செவ்வாய்க்கிழமையாக இல்லாமல் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசியோடு இருந்தது. அதாவது இந்த ஏகாதசி திதியை நம்ம அஜா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்மளுடைய கஷ்டங்கள், பாவங்கள் இது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு பேர், புகழ், அந்தஸ்து இழந்த எல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு பார்க்கும்போது இந்த ஏகாதசி நாளை வந்து சொல்லலாம். மேலும் இந்த ஏகாதசி திதி வந்திருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரியது. இப்படி சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் நாளில் விஷ்ணுவுக்கு உரிய இந்த ஏகாதசி திதி வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு seven eight one seven one eight அப்படிங்கிற ட்வின் ஃப்ளேம் நம்பருக்கான சேர்க்கையும் வந்து இருந்தது. இது மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு நாள் அப்படிங்கிறதுனால தான் நான் நேற்று மாலையே இந்த நாளில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், வறுமை நிலை நீங்கணும்னா காலையில் ஒரு மந்திரம் வந்து சொல்லுங்க, அதுவும் பதினோரு முறை சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நிறைய சகோதரிகள் கண்டிப்பாக வந்து சொல்லியிருப்பீங்க. மேலும் இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி வழிபாடும் வந்து செஞ்சுருப்பீங்க. அடுத்ததாக இன்றைக்கி இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு, அதாவது செவ்வாய் ஓரை நேரத்தில் ஒன்பது மிளகுடன் ஒரு பொருளை சேர்த்து வச்சோம் அப்படின்னாவே நம்மளுடைய கடன் பிரச்சனையும் தீரும், நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து நடக்கும், பணவரவுக்கு எந்த ஒரு குறைவும் ஏற்படாது. ஒன்பது நாட்களுக்குள்ளே நினச்ச காரியம் வந்து கை கூடுன்னு சொல்லி போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இப்போவும் கூட நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே தான் இருக்கீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்பேற்பட்ட விருப்பங்களாக இருந்தாலும் அது ஒன்பது நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக வந்து அது நிறைவேறிடும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி பல பரிகாரங்கள் இன்றைய நாளில் போட்டிருந்தேன். சூழ்நிலை காரணமாக உங்களால் இன்றைக்கி எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுச்சு, ஆஃபீஸில் ரொம்ப வேலை இருந்தது, இல்லை வீட்லேயே ரொம்ப வேலையாக இருந்தது, உடம்பு சரியில்லை, எந்த பரிகாரமும் செய்ய முடியல, ஏகாதசி விரதமும் இருக்க முடியல, கோவிலுக்கும் போக முடியல, பரிகாரமும் செய்ய முடியல, மந்திரமும் சொல்ல முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு நிறைவு வாய்ப்பாக இதை வந்துட்டு நான் சொல்கிறேங்க. இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் வழிபாடு மற்றும் பரிகாரம் செஞ்சுருந்தா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதுவே வந்து அப்படியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது.
கணவன் மனைவி யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம், பச்சை நிறம், ப்ளூ கலர், இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் நீங்கள் எடுத்துக்கோங்க. எந்த பேனா வேணால் எடுத்துக்கோங்க, ஆனால் கருப்பு நிறம் மட்டும் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. கல்லுப்பு எப்படி கணக்கிடுறது, அதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ கல்லுப்பு ஜாடிக்குள்ளே கை விட்டு இப்படி கொஞ்சம் எடுங்க. அதில் பெருசு பெருசாக வந்து கல்லுப்பு இருக்கும் இல்லையா, அதில் ஒரு ஒன்பது எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. இது ஒன்று தான் நமக்கு தேவை. பேனா, கல்லுப்பு, இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலைகளையும் முடித்த பிறகு, அதாவது வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், அடுத்தது நான் படுத்து தூங்குறது தான் பாக்கி அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா அப்போது ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுடைய மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆயிரும். ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னா தான் சீக்கிரமே இந்த பரிகாரத்தை முடிச்சுட்டு அந்த வேலையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். இல்லைன்னா அவசர அவசரமாக வந்துட்டு நம்ம செய்வோம். ஆனால் இதை நம்ம அப்படி அவசரமாக செய்யக்கூடாது, பொறுமையாக தான் செய்யணும். சரிங்களா? அதனால் தூங்குறதுக்குள்ளே இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போது நீங்கள் ரிலாக்ஸாக இருப்பீங்களோ அந்த சமயத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. எந்த ரூமில் வேணாலும் உட்காந்துக்கலாம், எந்த திசையை பார்த்து வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கலாம். எனக்கு தேவையானது என்னென்னா நீங்கள் உங்கள் மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கணும், அவ்வளோதான். அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னாவே இது நூறு சதவீத பலன் உங்களுக்கு கொடுத்துரும். நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் அப்படியே வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. இந்த ப்ராசஸை நீங்கள் ஒரு நிமிஷம் கூட பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நல்லாவே உங்கள் மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதி இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள். இது வந்து ஒரு அற்புதமான சிம்பலுங்க. இது முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேலோட ரிலேட்டடானது. ரொம்ப ரொம்ப பவர் அதிகம். இதை நம்ம வரைஞ்சி என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும். கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் நொடியில் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே முருகப்பெருமானுக்குரிய நாளாகட்டும் திதியாகட்டும் நான் இந்த சிம்பல் குறித்து வீடியோக்கள் வந்து போடுறது வழக்கம். இப்போ இந்த சிம்பலை தான் நம்ம நம்மளுடைய இடது கையில் இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்து வரைஞ்சிக்கிறோம். பார்த்து பொறுமையாக வரைங்க. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த புள்ளிகளையும் நீங்கள் கரெக்டாக வந்துட்டு போடுங்க. கூட குறைய போடாமல் கரெக்டான எண்ணிக்கையில் போடுங்க. சுற்றியும் ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளே இதை வரைஞ்சிங்கனாலும் சரி, இல்லை வரைஞ்சி முடிச்சுட்டு வெளியில் வட்டம் போட்டுக்கிட்டிங்கனாலும் சரி. இப்போ அடுத்து அந்த ஒன்பது கல்லுப்பையும் எடுத்து இந்த சிம்பலுக்கு மேலே வச்சுக்கோங்க. இப்போ வலது கையினுடைய இந்த சுக்கரமேட்டு பகுதியால் இதை வந்து அழுத்திக்கோங்க. அழுத்திட்டு அப்படியே கண்களை மூடி என்ன வந்து உங்களுக்கு கிடைச்சா உங்களோட பிரச்சனை தீரும். அதாவது இப்போ நோய் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல ஆரோக்கியம் தான் உங்களுக்கு வேணும். அப்போ ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்லுப்பு கையில் வச்சுட்டு சொல்லுங்கள். கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது கடன் தீர வேண்டும்னு சொல்லாதீங்க. கடன் தீர்வதில் பணம் வேணும்னு சொல்லுங்கள், பணம் வேண்டும்னு சொல்லுங்கள். இல்லைன்னா பத்து லட்சம் பணம் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். குழந்தைங்க வந்துட்டு சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, மார்க் ரொம்ப கம்மியாக வாங்குறாங்க அப்படிங்கும்போது ஒரு நல்ல மதிப்பெண்கள் வேண்டும், குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். அதாவது நான் சொல்கிறத வச்சு உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது எதிர்மறையான எந்த ஒரு வார்த்தைகளையும் நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது. அந்த விஷயம் நமக்கு சரியாகணும்னா என்ன வேணுமோ அதை தான் நாம் இங்கே வேண்டும்னு வந்து கேட்கணும். கடன் தீரணும்னு சொல்லக்கூடாது, பணம் வேணும்னு சொல்லணும், ஆரோக்கியம் வேணும்னு சொல்லணும், நன்றாக படிக்க வேண்டும்னு சொல்லணும், சொந்த வீடு வேண்டும்னு சொல்லணும், நிம்மதி வேண்டும்னு சொல்லணும். இப்படி எல்லாமே வேணும் வேணும்னு சொல்லணும். ஏன்னா இந்த கல்லுப்புக்கு நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தியும் வந்து உண்டு. அதனால் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு இப்போ இந்த ஒன்பது கல்லுப்பு இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. தலகாணி வச்சு தூங்கும் பழக்கம் இல்லாதவங்க பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ நீங்கள் வச்சுட்டு தூங்குங்க. மொத்தத்தில் இது இன்று இரவு முழுக்க உங்களுடைய தலைக்கடியில் வந்து இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நைட்டே பார்த்திங்கன்னா நீங்கள் நிம்மதியாக வந்து தூங்குவீங்க. இப்போ நாளைக்கு காலையில் எழுந்ததும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் தலகாணி கடியில் இருக்கிற இந்த கல்லுப்பை ஒரு டம்ளரில் தண்ணீர் பிடிச்சி அந்த டம்ளருக்குள்ளார இந்த கல்லுப்பு போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றுனீங்கன்னா அது வந்து கரைஞ்சிரும். அதன் பிறகு வாஷ் பேசன் சிங்கில் எந்த பாத்திரமும் இல்லை, நீட்டாக தான் இருக்குது அப்படிங்கும்போது டேப்பில் தண்ணி திருவி விட்டு அதே ஃப்ளோவில் இந்த தண்ணீரை நீங்கள் ஊற்றிடுங்க. நேற்று நீங்கள் இந்த கல்லுப்பை கையில் வச்சுக்கிட்டு என்னென்னவெல்லாம் வேணும், என்னென்னவெல்லாம் இருந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும்னு நினச்சி கேட்டிங்களோ அது எல்லாம் இனிமேல் உங்களை தேடி வர தொடங்க போகுது. சரிங்களா? அதனால் அவசியம் இதை செஞ்சு பலனடையுங்க.
இப்போ ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும், நீங்கள் காலையில் சொன்ன பரிகாரத்தையும் நாங்கள் செஞ்சோம், மேலும் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு சொன்ன பரிகாரத்தையும் செஞ்சோம், இதையும் செய்யலாமா அப்படின்ட்டு. தாராளமாக செய்யுங்க. இதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.